சரவண பெருமாள்.
போனையே எடுக்க மாட்டேங்கிறாரு.
அம்மா, அப்பாவுக்கு ஒன்னும் ஆகாதுமா, அவர் பத்திரமா வந்துருவாரு, நீங்க பயப்படாதீங்க.
அண்ணி, அண்ணன் ஏதோ நெருக்கடியில இருந்திருப்பாங்க, அதனாலதான் போன் எடுக்காம இருந்திருப்பாங்க.
ஆ,
கொஞ்சம் பொறுமையா இருங்க, அண்ணன் இப்ப வந்துருவாரு.
ஐயோ
அத்தை, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல வீணா, அப்பாவுக்கு ஏதோ ஃபோன் கால் வந்திருக்கு. டென்ஷன்ல அவர் துப்பாக்கி எடுத்துட்டு போயிருக்காரு. நம்ம எல்லா பிரச்சனைக்கும் காரணமானவள அவர் கொல்ல போறேன்னு போனாராம். அதான் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாம அம்மா டென்ஷன்ல இருக்காங்க. ஃபோன் பண்ணாலும் அப்பா ஃபோன் எடுக்க மாட்டேன்றாரு. அந்த டென்ஷன் தான்.
அத்தை, கவலைப்படாதீங்க, மாமா இப்போ வந்துருவாரு.
ஹேய், நான் ஃபோன் பண்ணா உடனே எடுத்து பேசுவாரு. இன்னைக்கு போனே எடுக்காம இருக்காரு, அதான் எனக்கு பயமா இருக்கு. நீ என்னடானா கூலா அவர் வந்துருவாருன்னு சொல்ற?
அக்கா, உங்களுக்கு ஆறுதல் சொல்றாளாம். ஏய், நீ ஆறுதல் சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? எரியற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி இருக்கு. அக்கா, நீங்க இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுங்க.
ஐயோ, நான் தான் சொன்னேன்லடி எடுக்க மாட்டேங்கிறாருன்னு.
என்னக்கா? என்னங்க, நீங்க பண்ணுங்க, உங்க நம்பர் பார்த்துட்டு எடுப்பாரு.
ஆமா சித்தப்பா, நீங்க ட்ரை பண்ணுங்க.
என்னாச்சுங்க?
லைனே கிடைக்கல.
டேய் அர்ஜுன், என்னடா பாத்துட்டு இருக்க? ஒரு வாட்டி கால் பண்ண.
ஆ சரி சித்தி.
அர்ஜுன், என்னாச்சு?
ம், இல்ல சித்தப்பா, எனக்கும் லைன் கிடைக்கல.
அப்போ மாமா போன் எடுக்காம இருக்காருன்னா ஏதாவது விபரீதமா நடந்திருக்குமோ?
அத்தை, ஏன் இப்படி டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க? மாமா அந்த இன்ஸ்பெக்டர் சரவண பெருமாளை தான் பார்க்க போயிருக்காரு, இப்போ வந்துருவாரு.
ஏய், சரவண பெருமாளையா? என்கிட்ட வேற மாதிரியில சொல்லிட்டு போனாரு. ஆமா, உனக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும்?
ஆ
ஐயோ, இப்படி வார்த்தையை விட்டு மாட்டிக்கிட்டோமே. இப்ப இவங்களுக்கு என்ன பதில் சொல்றது?
ஏ வீணா, என்ன இப்படி முழிக்கிற? அக்காவுக்கு தெரியாத விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
அது
வீணா, எதையோ எங்ககிட்ட இருந்து மறைக்கிற, உண்மையை சொல்லு.
என்னடி முழிச்சிட்டு இருக்க? உண்மைய சொல்லு.
அது அப்பாடா, மாமாய் வந்துட்டாரு. புச்சோ.
ஏய், அவர் மட்டும் சரவண பெருமாளை தான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு.
அண்ணா, என்னண்ணாச்சு?
அப்பா, என்னப்பாச்சு?
ஏங்க, உங்களுக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்றது? அவ்வளோ கோவமா துப்பாக்கியை தூக்கிட்டு போனீங்க. என்னாச்சோ ஏதாச்சோன்னு நான் பயந்து கால் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு தடவையாவது எடுத்து இதுதான் விஷயம்னு சொல்ல மாட்டீங்களா?
ஏய், நாங்க என்ன மாதிரி சூழ்நிலையில இருக்க? ஒரு தடவை கால் பண்ணும் போது அவன் எடுக்கலனா அவனை கூப்பிடுவான்னு உனக்கு தோணாதா? நீ விடாம கூப்பிட்டதோ கோபத்துல போனை தூக்கி போட்டு எரிஞ்ச.
நீங்க ஆபீஸ் மீட்டிங்க்கு போய் நான் ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணியிருந்தேன்னா தப்புன்னு சொல்லலாம். கோவத்துல துப்பாக்கியை வேற எடுத்துட்டு போனீங்க. பயம் வருமா வராதா? ஆமா, நீங்க ஏதோ இன்ஸ்பெக்டர் சரவண பெருமாளை பார்க்க போனதா வீணா சொன்னா?
ஏய் வீணா, நான் அவரை பார்க்க போறேங்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, இவரும் அதே கேக்குறாரே.
அப்போ நீங்க அவரை தான் பார்க்க போனீங்களா? அந்த விஷயம் இவளுக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரியல. அப்ப மருமக கிட்ட சொல்லுவீங்க, கட்டின பொண்டாட்டி கிட்ட சொல்ல மாட்டீங்களே?
ஏய் கொஞ்சம் சுமாரு.
மாமா,
அவனை தான் நான் பார்க்க போறேங்கிற விஷயம் எனக்கே தெரியாது. ஆனா உனக்கு தெரிஞ்சிருக்குன்னா எனக்கு ஆச்சரியமா இருக்கே.
மாமா,
சொல்லு, உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்?
அது வந்து
ஏங்க, என்கிட்ட யாரையும் கொல்ல போறதா தானே சொல்லிட்டு போனீங்க, அவரை எதுக்கு பார்க்க போனீங்க?
ஏய் கொஞ்சம் சும்மா இருக்கியா? வீணா, உண்மையை சொல்லு, உனக்கு எப்படி இது தெரியும்?
ஐயோ, ஒரு பொய் சொல்ல கூட வரமாட்டேங்குதே. இப்போ என்ன பண்றது?
ஏய், நான் கேட்கறது உன் காதுல விழுதா இல்லையா? சொல்லு.
மாமா, அது என்னவோ என் மனசுக்கு தோணுச்சு,
எது
அதான் சொன்னேன்.
மனசுக்கு தோணுச்சா? நீ கூட என் காதுல பூ சுத்தலாம்னு நினைக்கிறியா? எது? இவங்க உன்னை பத்தி சொல்லும் போதெல்லாம் நான் நம்பல. ஆனா எனக்கே இப்போ உன் மேல சந்தேகமா இருக்கு. உண்மைய சொல்ல போறியா இல்லையா?
என்ன தப்பா எடுத்துக்காதீங்க மாமா. எனக்கு என்னவோ அப்படிதான் தோணுச்சு, அதனாலதான் சொன்னேன்.
வீணா, என்ன கோவப்படுத்தாத. அந்த தெலுங்குக்காரி போன் பண்ணதுனாலதான் நானே அங்க கிளம்பி போனேன்.
ஐயோ
ஆனா அங்க வந்தது சரவண பெருமாள். உண்மையில அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த தெலுங்குக்காரி எங்க ரெண்டு பேருக்கும் போன் பண்ணி அங்க வர வச்சிருக்கா.
ஆக எனக்கும் சரவண பெருமாளுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் நான் அவனை தான் பார்க்க போறேன்னு உனக்கு எப்படி தெரிஞ்சது? இப்ப நீ பதில் சொல்லியே ஆகணும்.
மாமா, நீங்களே என்ன சந்தேகப்படலாமா? என் தாலி மேல சத்தியமா சொல்றேன். சும்மா ஒரு யோகத்துலதான் சொன்னேன். என்ன நம்புங்க மாமா.
பெரியவரே, இவ சொல்றத நம்பாதீங்க.
ஓ, இது வேற.
இவ துர்காவோட ஆளாகி ரொம்ப நாள் ஆச்சு. அந்த தெலுங்குக்காரி துர்கா இவ 3 பேருமே ஒரே கூட்டணி. அக்காவுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி வந்து சரவண பெருமாள் பேரை சொல்லி ஏதோ குழப்பத்தை உண்டு பண்ண பாத்திருக்கா. நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க பெரியவரே. நீங்களே கேளுங்க, சொல்லுடி.
உங்களுக்கு இருக்கு.
ஏய், உனக்கு எப்படி தெரிஞ்சது? உண்மையை சொல்லு.
அது வந்து மாமா, அத வந்து
வீணாக்கா,
ஓ
வீணாக்கா,
ஓ,
வீணாக்கா,
பாத்தீங்களா பெரியவரே, எவ்வளவு அன்பா கூப்பிடுறான்னு? இவதான் போன் பண்ணி வர சொல்லிருப்பான்னு நினைக்கிறேன். எவ்வளவு திமிர் இருக்கணும், உயிர் தோழிய கூப்பிடுவாங்கல்ல, அப்படி கூப்பிடுறா பாருங்க.
வீணாக்கா,
பாருங்க.
அதான் கூப்பிடுறாள்ல, போ, போய் பேசு.
மாமா, நீங்க என்ன சந்தேகப்படல, உன் மேல எனக்கு கோவம் இல்ல அப்படி சொன்னாதான் நான் போவேன், இல்லைன்னா நான் போக மாட்டேன்.
வீணாக்கா, என்ன பண்றீங்க?
ஐயோ,
கூப்பிடுறா பாரு, கூப்பிடுறா பாரு. போ போ, என்னன்னு கேட்டுட்டு வா. மத்ததெல்லாம் வந்து பேசிக்கலாம்.
நான் போக மாட்டேன்.
இப்ப போறியா இல்லையா?
வீணாக்கா, வீணாக்கா,
வாங்குறல்ல.
போ.
வீணாக்கா.
ஏய், என்ன எதுக்கு இத்தனை தடவை கூப்பிடுற? என்ன வேணும் உனக்கு?
என்னக்கா இவ்ளோ கோவப்படுறீங்க? உள்ள ஏதாவது பிரச்சனையா?
இப்ப என்ன வேணும் உனக்கு, அத மட்டும் சொல்லு.
சரிக்கா சொல்றேன். பெரிய மாமா ஏதோ வெளிய வேலையா போயிருக்காரு, சாப்பாடு எடுத்து ஹாட் பாக்ஸ்ல வைக்கணும்னு சொன்னீங்களே, அதான் மாமா எப்ப வருவாருன்னு கேட்டுட்டு போக வந்தேன்.
வீணாக்கா எப்ப வருவாரு? அட பெரியய்யா வந்துட்டீங்களா? அக்கா, ஐயா உள்ளதா இருக்காருன்னு சொல்ல வேண்டியதானே? அப்போ எதுக்கு சாப்பாட்டை ஹாட் பாக்ஸ்ல வச்சுக்கிட்டு? பெரியய்யா நீங்க சாப்பிட வாங்க, சாப்பாட்டை சூடாவே வைக்கிறேன்.
நான் வெளியிலேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டேன், எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
பெரியய்யா, உங்களை பார்த்தா விருந்து சாப்பிட்டு வந்தவர் மாதிரில தெரியுது. போன இடத்துல நல்ல சாப்பாடா? சரி சரி, என்ன முறைக்காதீங்க. சாப்பாட்டுல தண்ணிய ஊத்தி வச்சுட்டு நான் போய் படுக்கிறேன். வீணாக்கா, நான் வரேன்.
ஏய், இன்னமும் உன்னை நான் நம்புறேன். என் நம்பிக்கைய மட்டும் நீ பொய்யாக்குன, அடுத்த நிமிஷம் நீ இந்த ஜமீனோட மருமகளா இருக்க மாட்ட. புரிஞ்சுதா?
அடியே கனகா, என்னை வச்சு செய்யறல்ல நீ. இருடி, எனக்கு ஒரு காலம் வரும், அன்னைக்கு வச்சுக்கிறேன்.
ஹலோ ஐயா, நேத்து நைட்டு நம்ம பேசினது ஞாபகம் இருக்குல்ல?
சொல்லியா? துர்காவை அழிச்சிருவேன்னு சொல்ற, உன் பிளான் என்ன?
ஐயா, அவளுக்கெல்லாம் ஒரு பிளானா? அவளை காலி பண்றதுக்கு பெருசா பிளான் எல்லாம் தேவையில்லை. இப்படிங்கிறதுக்குள்ள அவ கதையை முடிச்சிடுவான்.
ஏய் சரவண பெருமாள், நான் பெரிய போலீஸு, என்கிட்ட பவர் இருக்கு அப்படிங்கிற திமிர்ல பேசாத. துர்காவை பத்தி நான் சொன்னதை கூட நீ பெருசா எடுத்துக்காத.
ஆனா நந்தினி சொல்லியிருக்கால, அவளுக்கு துர்கா மேல சந்தேகம் இருக்கு, ஆனா ஆதாரம் இல்ல. அதனால அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. அவ உன்னை தேடி வந்து எச்சரிக்கை பண்ணிட்டு போயிருக்கான்னா நீ இத கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கோ. இல்லன்னா
இல்லைன்னா உங்க அடியாளுக்கு நடந்த விஷயம் எனக்கும் நடந்துரும்னு நினைக்கிறீங்களா? அவங்க அடியாளுங்க, முட்டா பசங்க. நான் போலீஸ்காரன். 100 கிரிமினல்களை பார்த்த கிரிமினல் போலீஸ். துர்காவுடைய சேட்டையெல்லாம் என்கிட்ட பலிக்காது.
சரி, என்னதான் பண்ண போற அத சொல்லு.
சிம்பிள் தான் ஐயா. முதல்ல அவளை என் இடத்துக்கு கொண்டு போகணும். அவ மேல ஒரு கேஸை போட்டு லாக்கப்ல தள்ளிட்டானா அங்க வச்சு அவ கதைய முடிச்சிருவேன்.
என்னவோ பண்ணு, ஆனா பக்காவா பிளான் பண்ணிக்க. எது பண்ணாலும் ஜாக்கிரதையா பண்ணு. ஆனா துர்கான்னு ஒருத்தி இல்லாம பண்ணணும், புரிஞ்சுதா?
ஐயா, நாளைக்கே அவளை தூக்கிடுறேன். என் ஏரியா லிமிட்ல இருக்கிற மார்க்கெட் பக்கம் காய்கறி வாங்கிட்டு வான்னு அவளை அனுப்பி வைங்க. மத்தத நான் பாத்துக்கிறேன்.
ஏய், நான் சொன்னா அவ சுதாரிச்சாலும் சுதாரிச்சிருவா.
ஐயா, எதுக்காக மறுபடியும் துர்காவுக்கு இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்கன்னு தெரியல. சரிங்க ஐயா, நாளைக்கு துர்காவை மார்க்கெட்டுக்கு அனுப்ப முடியுமான்னு பாருங்க. அப்படி முடியலன்னா அடுத்து என்ன பண்ணலான்னு நான் சொல்றேன்.
சரியா, முயற்சி பண்றேன். ஞாபகம் இருக்கு, சொல்லு.
ஐயா, நான் மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன். நீங்க துர்காவை அனுப்பி வச்சிட்டீங்க தானே? ஐயா, நீங்க துர்காவை மார்க்கெட்டுக்கு போக சொன்னதும் அவளுக்கு எந்த டவுட்டும் வரலல்ல?
அவ்வளோ உறுதியா சொல்ல முடியாது, எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு.
ஐயா, என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
காலையிலேயே என்ன சொல்லி அவளை மார்க்கெட்டுக்கு அனுப்பலான்னு நானும் என் ஒய்ஃபும் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்ப இங்க ஒரு விஷயம் நடந்துச்சு.
என்னையா விஷயம்?
அகிலா, இன்னும் கொஞ்ச நேரத்துல சரவண பெருமாள் மார்க்கெட்டுக்கு வந்துருவான். எதையாவது வாங்கிட்டு வர சொல்லி துர்காவை நாம தான் மார்க்கெட்டுக்கு அனுப்பி வைக்கணும். ஏதாவது யோசிச்சு நல்ல ஐடியாவை சொல்லு. ஒரு ஐடியா. நானு முருங்கைக்கீரை சூப்பு கேட்டதா சொல்லி அவளை கீரை வாங்கிட்டு வான்னு சொல்லி மார்க்கெட்டுக்கு அனுப்பி வச்சிரு.
ஏங்க, இதெல்லாம் சரியா வருமா? துர்கா கிட்ட காலன் சாமியோட வித்தையே பலிக்க மாட்டேங்குது. இந்த போலீஸ்காரெல்லாம் ஏமாத்துறோம்.
ஏய், நானே எதை தின்னா பித்தம் தெளியும்னு இருக்கேன். இத பாரு, வியாக்கரணம் பேசிட்டு இருக்காம அவளை ஏதாவது நாசுக்கா அனுப்ப பாரு.
சரி, நீங்க சொன்னபடியே சொல்லி துர்காவை மார்க்கெட்டுக்கு அனுப்புறேன்.
அத்தை, மாமாவுக்கு வாரத்துக்கு 2 நாள் முருங்கைக்கீரை சூப்பு வச்சு கொடுப்பீங்கல்ல, அதான் மார்க்கெட்டுக்கு போய் முருங்கைக்கீரை வாங்கிட்டு வரலான்னு கிளம்பிட்டேன். என்ன காணோன்னு தேடுவீங்கல்ல, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். என்னத்த, முருங்கைக்கீரை தானே வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன், அதுக்கே இவ்ளோ அதிர்ச்சியா பாக்குறீங்க?
அது அது வந்து
அது ஒண்ணும் இல்லை, லேசா தொண்டை கரகரன்னு இருக்கு. இன்னைக்கு முருங்கைக்கீரை சூப்பு வச்சு கொடுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீயும் வந்து அதையே சொன்னியா? அதான் அதிர்ச்சியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ கேட்டதுல அகிலாக்கு ஒரே ஆச்சரியம்.
ஆமா. சரி துர்கா, நீ போய் வாங்கிட்டு வந்துரு.
ம், சரிங்க அத்தை. மார்க்கெட்ல எனக்காக ஒரு ஆளு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
மார்க்கெட்ல ஆளு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களா? யார் வெயிட் பண்றா?
ஐயோ அத்தை, கொஞ்சம் லேட்டா போனா கீரை வித்துருது. அதான் கீரைக்காரங்கிட்ட கீரை எடுத்து வைன்னு சொல்லிருக்கேன். அவன் எனக்காக காத்துக்கிட்டு இருக்கான். ஏன் அத்தை, நீங்க என்ன நினைச்சீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ பத்திரமா போயிட்டு வா.
ம், சரிங்க அத்தை.
என்னங்க, இது வரைக்கும் இவளுக்கு எதிரா நாம ஏதாவது பிளான் பண்ணா அத நம்ம கிட்டயே வந்து லீடு கொடுத்து பேசிட்டு போவா. இன்னைக்கும் அப்படிதான் பேசிட்டு போறா. அங்க நாம நினைக்கிறது இல்லாம வேற ஏதோ நடக்க போகுதுங்க.
எனக்கும் அப்படித்தான் தோணுது. நாமளும் விடாம தொடர்ச்சியா கல்லு வீசி எறிகிறோம். அதுல ஒன்னாவது அவளை அட்டாக் பண்ணணும்னு நம்புறேன். பாப்போம் என்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.
என்னங்க, காலன் சாமிக்கே அடங்காதவன் இந்த சரவண பெருமாளால என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? இவ சாதாரண ஆளே கிடையாதுங்க. என்னவோ நடக்க போகுது, ஆனா அது என்னன்னு தான் தெரியல.
பாப்போம் என்ன நடக்குதுன்னு.